இவரை மட்டும் கட்சியில சேர்க்கவே கூடாது, இவர் ரொம்ப டேஞ்சர் அப்படிங்கிற மாதிரி தளபதி கிட்ட ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களாம். சோ அந்த ரெண்டு பேர் யாரு, அவங்க யாரை கட்சியில சேர்க்க கூடாதுன்னு சொல்றாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். சமீபத்துல தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதியை காங்கிரஸ் மூத்த நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி சந்திச்சு பேசினாரு. இந்த சந்திப்பு அரசியல் களத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ஆரம்பத்துல பிரவீன் சக்கரவர்த்தி காங்கிரஸ் சார்பா தளபதி கிட்ட பேசியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. ஆனா அதெல்லாம் கிடையாது, அவர் தாவேக்கால இணையறது சம்பந்தமா தளபதி கிட்ட பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி லேட்டஸ்டா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. இப்படிப்பட்ட சமயத்துல பிரவீன் சக்கரவர்த்தியை தாவேக்கால சேர்க்க கூடாது அப்படின்னு அருண்ராஜும் ஜான் ஆரோக்கியசாமியும் தளபதி கிட்ட கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களாம். அதாவது பிரவீன் சக்கரவர்த்தி ரொம்ப டேஞ்சரான ஒரு ஆளு, அவரை கட்சியில சேர்க்கறது நமக்கு நல்லது இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் நிதி அமைச்சரா இருந்தப்ப அவர் பேசினதா சொல்லப்படுற ஒரு ஆடியோ சோசியல் மீடியால லீக் ஆயிடுச்சு. அந்த ஆடியோல முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட குடும்ப உறுப்பினர்களின் ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றும் முதலமைச்சரின் மருமகன் சபரீசன் தொடர்பான பேச்சுகள் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. பிஜேபி இதை திமுக ஃபைல்ஸ் அப்படிங்கிற பேருல பிடிஆர் பேசின அந்த ஆடியோவை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனா அந்த ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணதே பிரவீன் சக்கரவர்த்தி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசிக்கிட்டு இருக்கும் போது அவருக்கே தெரியாம பிரவீன் சக்கரவர்த்தி அவரோட மொபைல்ல ரெக்கார்ட் பண்ணி அதை பிஜேபி கிட்ட கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு டேஞ்சரான ஆளை கட்சிக்குள்ள சேர்க்க வேணாம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகியா இருக்க அருண்ராஜும் தளபதிக்கு ஆலோசகரா இருக்க ஜான் ஆரோக்கியசாமியும் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களாம். சோ இதனால பிரவீன் சக்கரவர்த்தி தாவேக்கால இணையறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியே சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பிரவீன் சக்கரவர்த்தியை காங்கிரஸ் கட்சியில இருந்து நீக்கணும் அப்படின்னு ராகுல் காந்திக்கு திமுக அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு பக்கமும் அவருக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்க நிலைமையில அடுத்த கட்டமா அவர் அதிமுக இணையறதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்காராம். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அரசியல் களத்துல என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.